Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு நிலவும், தீவிரமடைந்திருக்கும் வெப்பச்சலன மழையின் நீடிப்பு எவ்வளவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும், தென்மேற்கு பருவமழையின் துவக்கம், மேட்டூர் அணை நிரம்பும் தேதி குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக தமிழகத்தில் நேற்றைய தினம் மே பதினெட்டாம் தேதி தொடர்ந்து இரண்டாவது நாளாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பரவலாக இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பதிவானது. குறிப்பா சொல்லணும்னா வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் இரண்டாவது நாளாக தொடர்ந்து பதிவாகியிருக்கு. டெல்டாவின் சில பகுதிகளில் மூன்றாவது நாளாக பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழக கடற்கரையில் நீடித்து வந்த காற்று சுழற்சி தற்போது மிக மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் தெற்காந்திரா மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரத் தொடங்கியிருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தெற்காந்திரா கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் கோடை வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். அதாவது காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை இன்றும் நாளையும் தமிழகத்தில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய தினம் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் தமிழகத்தின் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல குறிப்பா உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள்லையும், கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் புதுவை, காரைக்காலில் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேரத்துல மேகமூட்டமாக காணப்பட்டாலும் சற்றே வெப்பத்தின் தாக்கம் இருக்கக்கூடும். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு மீண்டும் மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கும் நாளை மே மே இருபதாம் தேதி முதல் சென்னையில் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றை விட நாளைக்கு கூடுதல் வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை இரவு நேரங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மழையின் போது இடி மின்னல் தீவிரமாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசக்கூடும்.
ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டங்களில் இன்றைய தினம் மூன்றாவது நாளாக தொடர்ந்து பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்த டெல்டாவிலுமே கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் மற்றும் அதனை ஒட்டிய கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் பரவலாக இன்றைய தினமும் மழை எதிர்பார்க்கப்படுது. நாளை மே இருபதாம் தேதியும் மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இந்த வெப்பச்சலன மழை படிப்படியாக குறைய தொடங்கும். அறுவடை விவசாயிகள் மே மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் இந்த வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறைய தொடங்கி வறண்ட வானிலை திரும்பும். அதே சமயத்தில் பருவமழை தீவிரமடைய இருப்பதன் காரணமாக மிதமான மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்களில் குறிப்பாக சொ சொல்லணும்னா சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் மே இருபதாம் தேதி முதல் தினசரி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் அறுவடை விவசாயிகள் மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் உங்களுக்கு பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெயில் காணப்படும். இந்த சூழலை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அதே போல குறுவை சாகுபடியில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் அனைத்து விதமான குறுவை சாகுபடிக்கு தேவையான முன்னேற்பாடுகளையும் தற்போதே எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனை தொடர்ந்து மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. பருவமழை தீவிரமடைந்து கனமழை கொடுப்ப கொடுக்க இருப்பதன் காரணமாக மேட்டூர் அணை இம்மாத இறுதியிலேயே நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுது. அதனை தொடர்ந்து உபரி நீர் இம்மாத இறுதி அல்லது ஜூன் முதல் வாரத்தில் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக குறுவை சாகுபடிக்கு மிக சாதகமான சூழல் நிலவும். அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் போன்ற மாதங்களிலும் மாதம் மாதந்தோறும் நமக்கு இடியுடன் கூடிய வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல மேட்டூர் அணையும் அடிக்கடி நிரம்பி உபரி நீர் திறக்கும் சூழல் ஏற்படக்கூடும். இதன் விளைவாக ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு வந்து தண்ணீருக்கு மிக சாதகமான சூழல் இருப்பதன் காரணமாக அனைத்து விவசாயிகளும் குறுவை சாகுபடிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக தெற்கு டெல்டா மற்றும் வடக்கு டெல்டா, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல. அதே போல காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள்லாம் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். மே இருபத்தி மூன்று முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தினசரி மிதமானது முதல் சற்றே கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தினசரி மழைப்பொழிவு இருக்கும். இந்த ஆண்டு பாலக்காடு கணவாய் பகுதி மற்றும் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை பகுதிகளில் நல்ல பருவமழை எதிர்பார்க்கலாம். இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான கோயம்புத்தூர் மாவட்டத்தின் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு, வால்பாறை போன்ற பகுதி, நீலகிரி மாவட்டத்தின் நீலகிரியின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்னதாகவே தொடங்க இருக்கு. கேரளா மற்றும் தமிழகத்தில் மே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு அல்லது மே இருபத்தி நான்காம் தேதியே பருவமழை தொடங்கும் சூழல் சாதகமாக காணப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெப்பச்சலன மழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்று ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு. நாளை நாளை மறுநாள் முதல் மழைக்கான வாய்ப்புகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுது. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மே மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இந்த வெப்பச்சலன மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் மே இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தென்மேற்கு பருவமழை மே இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்க இருக்கு. தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை மிக வலுவான மழைப்பொழிவை முதல் சுற்றிலேயே கொடுக்க இருக்கு. இதன் விளைவாக மேட்டூர் அணை மாத இறுதியிலேயே நிரம்பி இம்மாத இறுதி அல்லது ஜூன் முதல் வாரத்தில் உபரி நீர் திறக்கப்படும் சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, காவேரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் பா பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள்லையும் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் தற்போது பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை வருகை தந்து நீர்நிலைகளில் நீரிருப்பு வெகுவாக அதிகரிக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.